கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு டிவிகே மட்டும் காரணம் கிடையாது. டிவிகே தலைவரா இருக்கக்கூடிய விஜய் மட்டும் நம்ம பிளேம் பண்ணக்கூடாது. அவருக்கும் அவர் பொறுப்பேற்றுக்கணும் தான். ஆனா முக்கியமான பொறுப்பு யாருக்குன்னா உளவுத்துறைக்கு. உளவுத்துறைக்கு தெரியும் எந்த இடத்துல என்ன நடக்கும் போகுதுன்னு உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் உளவுத்துறையோட வேலை. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி நான் திமுக இருக்குன்னு எனக்கு நான் நம்புறேன். திமுக மேல எனக்கு சந்தேகம் இருக்கு. எதனால சந்தேகம் இருக்குன்னு அந்த விளக்கத்தையும் நான் உங்ககிட்ட கொடுக்கறேனே. நடந்த சம்பவம் கரூர் மாவட்டத்துல நடந்திருக்கு. கரூர் மாவட்டத்துல எந்த அரசியலாள இருந்தாலும் செந்தில் பாலாஜி சுத்தி தான் நடக்கும். கரூர் மாவட்டத்தை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கரூர் மாவட்டத்துல வேற கட்சியை வளரவே விட மாட்டாரு செந்தில் பாலாஜி. அவர் இருக்கிற கட்சி மட்டும் தான் வளரணும். இது செந்தில் பாலாஜியோட பிஹேவியர். அது மட்டும் கிடையாது, அமைச்சர் அன்பில் மகேஷ் திருச்சியில எத்தனை நாளைக்கு இருந்திருக்காரு? அவர் எப்பவுமே திருச்சி பக்கமே இருக்க மாட்டாரு. ஆனா இந்த சம்பவம் நடக்கும் போது கரெக்டா திருச்சியில இருந்து உடனே ஸ்பாட்டுக்கு வராரு. சம்பவம் நடந்த உடனே செந்தில் பாலாஜி உடனே ஸ்பாட்டுக்கு வராரு. பல பல பலன்னு வராரு. எப்படி வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு ஸ்பாட்ல வந்து டப்புன்னு வந்து நிக்கிறாரு. ப்ரிப்பரா இருந்திருக்காங்க. நல்லபடியா ஞாபகம் வச்சுக்கணும். மா சுப்பிரமணியம் உடனே அறிக்கை கொடுக்கிறாரு. சுகாதாரத்துறை அமைச்சர் உடனே உடனே அறிக்கை கொடுக்கிறாரு. மா சுப்பிரமணியம் இதுக்கு முன்னாடி இது மாதிரி சம்பவத்துல ஏதாச்சும் பேசியிருக்காரா? கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கோ கடலூர்ல நடந்த குழந்தைகள் வந்துட்டு சத்து உணவு சாப்பிட்டு இதே மாதிரிதான் கடந்தாங்க. அவங்களுக்கும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் இதை பத்தி ஏதாச்சும் பேசியிருக்காரா? கிடையாது. இந்த சம்பவத்துக்கு உடனே மா சுப்பிரமணியம் ரியாக்ட் பண்றாரு 7 மணிக்கெல்லாமே. இது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது மாதிரி விரைவா செயல்படக்கூடிய நபரா? ஒன்னா நம்பர் தற்கொலை நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊரறிஞ்ச விஷயம். ஏன்னா சென்னையில ஏர் ஷோ நடந்துச்சு. ஏர் ஷோல இதை விட மேசிவான கிரௌட்லயே 5 பேர் மூச்சு திணறல மத்தியான நேரத்துல உயிரிழந்திருக்காங்க. அதுக்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த வருத்தமும் தெரிவிக்கல, உடனுக்குடனே. நல்லபடியா புரிஞ்சுக்கணும். ஆனா கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு உடனே விரைஞ்சு போறாரு கரூருக்கு சென்னையில இருந்து பிரைவேட் ஜெட்ல. ஆனா ஆகஸ்ட் 14ஆம் தேதி தூய்மை பணியாளர்கள் இது போல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க காவல்துறை அடிச்சு விரட்டுறாங்க. அன்னைக்கு உட்கார்ந்து கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட தற்கொலை தான் நம்ம முதலமைச்சர். சின்னதத்தி உதயநிதி ஸ்டாலின் துபாயில இருந்து உடனே வராராம். இதெல்லாம் நீங்க சந்தேகத்துக்குரிய விஷயமாக இல்லையா? எப்படி டிஎம்கே உடனுக்குடனே செயல்படுது? அப்ப அவங்களுக்கு முன்கூட்டி எதை தெரிஞ்சிருக்கு. இப்ப நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, இதுக்கு சிபிஐயோட விசாரணை வேணும். இந்த சிபிஐ வந்து உடனுக்குடனே இதை தலையிட்டு விசாரிச்சாதான் இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு தெரியும். இப்போ சொல்றேன், தற்கொலை விஜய் உடனே கரூர்ல இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு பயந்தாங்கோலித்தனமா உங்கள் விஜய் உங்களுக்காக வர விஜய்னு டைலாக் மட்டும் பேசிக்கிட்டு இருந்த தற்கொலை பிரைவேட் ஜெட்டை புடிச்சு பிரச்சனையான கிளம்பி போயிட்டான். இவனா ஒரு தலைவனா? இவனை நம்பி நீங்களா போனீங்கன்னா உருப்படுவீங்களா? இந்த பிரச்சனை எனக்கு இருக்கு. ஆனா உயிரிழந்தவங்க எல்லாருமே உயிராதான் நான் பார்க்கணும்.
இதை வந்து திமுக மாதிரி பண அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் சிபிஐயோட விசாரணை வேணும். அது மட்டும் இல்லாம எனக்கு இன்னொரு சந்தேகத்துக்குரிய விஷயம்னா, இது விஜய் கிட்ட போய் பார்க்க போறாங்கல்ல, விஜய் கிட்ட போய் அந்த வண்டி கிட்ட போனவங்க மூச்சு திணறலால செத்து இருந்தாங்கன்னா இது பிரச்சனையே கிடையாது. ஏன் பிரச்சனையே கிடையாதுன்னா இது இந்த அளவுக்கு நான் சந்தேகத்தை கொண்டு வந்திருக்க மாட்டேன். ஏன்னா பெண்கள் தான் அதிகப்படியா இருந்திருக்காங்க. பெண்கள் கூட இருக்கக்கூடிய பெரிய வயசு குழந்தைகள், இந்த குழந்தைகள் இருந்திருக்காங்க நியூஸ்ல வந்தாலும் கை குழந்தைகள்ல யாருமே கிடையாது, எல்லாமே கொஞ்சம் பெரிய வயசு குழந்தைகள் தான். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்துட்டு கிரௌட்ல ஒரு ஓரமா இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல அசம்பாவிதம் நடக்கக்கூடிய ரேசியோ வந்து கம்மி. அப்ப அந்த இடத்துல அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா அங்க என்ன நடந்துச்சு? இரவு நேரத்துல மூச்சு திணறலுக்கு காரணம் என்ன? ஏன்னா ஓப்பன் ஸ்பேஸ் தான் அது. ஓப்பன் ஸ்பேஸ்லயே மூச்சு திணறது, தண்ணி வசதி எல்லாமே டிவிகே சார்பா பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே எப்படி இவங்க இறந்திருக்காங்க? அப்புறம் பின்னாடி ஏதோ நடந்திருக்கு, நடந்திருக்கலாம். அப்படின்ற போது சிபிஐ விசாரணை வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் பதில் தெரிஞ்சிருது. சிபிஐ விசாரணை வேணுமா வேண்டாம் நீங்க சொல்லுங்க பாப்போம்.